இன்னைக்கான டாபிக் வந்து கொஞ்சம் வித்தியாசமான டாபிக்கா எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னன்னா, பெண்களுக்கு இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்களே நினைச்சுப்பாங்க, நான் வந்து குள்ளமா தான் இருக்கேன், நான் அழகா இல்லை, நான் கருப்பா இருக்கேன், இல்லை நான் ரொம்ப ஹைட்டா இருக்கேன், என் முகத்துல வந்து இவ்வளோ பருக்கள் இருக்கு, என் முகமே லட்சணம் இல்லாம இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தனக்கு தானே அந்த மாதிரி நினைச்சுக்கிற பெண்கள் வந்து எப்படி அதுல இருந்து வெளியில வர்றது, அவங்களுக்கு நீங்க என்ன மேம் சொல்ல விரும்புறீங்க?
அவ பார், அவ எப்படி படித்து எப்படி வரா பாரு அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்து அப்போல்லாம் தெரியல, நம்ம வந்து இன்னசென்ட்டாக இருந்தோம். அக்கா கூட கம்பேர் பண்ணுறாங்களே அப்படிங்கிறது தெரியாட்ட கூட 35 வருஷம் முன்னாடி நான் சொல்கிறது, அப்போ எனக்கே தெரியாது. ஸோ என்னால் இது முடியாது போல இருக்குது, நான் படிக்க மாட்டேன் போல இருக்குது, நான் வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக நானே நான் நினச்சிப்பேன். ஸோ இந்த தாழ்வு மனப்பான்மைங்கிறது நமக்குள்ளே இன்பானாக இருந்தால் கூட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு ஸ்ரீவித்யா ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி நான் எனக்கு பிம்பிள் நிறையா இருக்குது, அதனால நான் அழகாக இல்லை.
சூப்பர் மேம், நான் அசந்து போய் கேட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், எவ்வளவுதான் நம்ம பூஜை முறைகள், விரத முறைகள், நிறைய விஷயங்கள் சொன்னாலும் இன்னைக்கான டாபிக் வந்து கொஞ்சம் வித்தியாசமான டாபிக்கா எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னன்னா, பெண்களுக்கு இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து ஒரு பெண் வந்து வெளியில வரணும் அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரத்துல முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா நான் நிறைய பெண்களை அந்த மாதிரி பார்த்திருக்கேன். அவங்களே நினைச்சுப்பாங்க, நான் வந்து குள்ளமா தான் இருக்கேன், நான் அழகா இல்லை, நான் கருப்பா இருக்கேன், இல்லை நான் ரொம்ப ஹைட்டா இருக்கேன், என் முகத்துல வந்து இவ்வளோ பருக்கள் இருக்கு, என் முகமே லட்சணம் இல்லாம இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தனக்கு தானே அந்த மாதிரி நினைச்சுக்கிற பெண்கள் வந்து எப்படி அதுல இருந்து வெளியில வர்றது, அவங்களுக்கு நீங்க என்ன மேம் சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல தாழ்வு மனப்பான்மைங்கிறது நான் நினச்சிப்பேன் அது ஒரு நோய் மாதிரி, இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். ஸோ ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இன்னொன்று சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். தன்னை பற்றி அதிகமாக மிச்சமாக நினச்சிக்கிறது, அது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். ஸோ லேடிஸ்க்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து நமக்கு பிறந்த இடத்துலையும் சரி புகுந்த இடத்துலையும் சரி, சில பெற்றோர்கள் வந்து ரொம்ப மட்டம் தட்டி பேசுவாங்க. உனக்கு என்ன தெரியும், நீ ரொம்ப நல்லா படிச்சிருவியா, நீ ரொம்ப இதை பண்ணுவியா அப்படின்ட்டுன்னு என்கரேஜ் வந்து பண்ண மாட்டாங்க. எங்கள் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சிஸ்டர், எனக்கு எல்டர் சிஸ்டர் ஒன்று, எனக்கு யங்கா பிரதர் ஒருத்தன், நாங்கள் 3 பேர். ஸோ எங்கள் அக்கா வந்து ரொம்ப நல்லா படிப்பாள். அவள் வந்து அகடமிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என் சிஸ்டர் வந்து எல்லாத்துலேயுமே ஸ்கூல்லேயும் சரி ரொம்ப நல்லா படிப்பா, நல்ல மார்க்லாம் எடுப்பாள். ஸோ எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கம்பேர் பண்ணுவாங்க, அவள் பார், அவள் எப்படி படித்து எப்படி வரா பாரு அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்து அப்போல்லாம் தெரியல, நம்ம வந்து இன்னசென்ட்டாக இருந்தோம். அக்கா கூட கம்பேர் பண்ணுறாங்களே அப்படிங்கிறது தெரியாட்ட கூட இன்றைக்கி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன் எங்கள் அக்காவோட. அவளுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நல்ல ஜாபில் இருக்கா, நல்லா சம்பாதிக்கிறா, அது வேறு. பட் லைஃப்பில் வந்து ஒரு சேலஞ்சஸ் பார்த்தோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கூகுளில் என் பேர் போட்டாலே வர அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னா நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். அண்ட் நான் வந்து 4 வயசுலேருந்தே டான்ஸ், கிளாசிக்கல் டான்ஸு. ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, படிப்புன்னு வரும்பொழுது அவளை எப்போவுமே கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. நான் வந்து டான்ஸில் அப்பத்துலேருந்தே நான் ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எங்கள் அக்காவுக்கு அதில் என்ன ஒரு சின்ன வருத்தம் இருக்கும்னா, சின்ன வயசுலேருந்தே நான் ஃபேமஸாக இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் வளர்ந்தது வீட்டில் என்னை கம்பேர் பண்ணது, அண்ட் அவள் வந்து நல்ல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல ஜாபில் போகும்போது, நீ பாரு எப்போ பார்த்தாலும் இப்படி டான்ஸு டான்ஸுன்னு சொல்லிட்டு போயிட்ட, வாழ்க்கையில் பாரு சம்பாத்தியம் முக்கியம், அவள் எப்படி செட்டில் ஆகிட்டா பாரு, அவள் எப்படி ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா. இப்போ எனக்கு ஒரு ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்னென்னா, நான் லைஃப்பில் ஒரு ஃபெயிலியர்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்போல்லாம் சின்ன வயசில் நமக்கு என்ன தெரியும் இல்லையா? அதுக்கப்புறம் நான் வந்து கல்யாணம் ஆகும்பொழுது ஸ்ரீதர் வந்து என்னை கல்யாணம் பொண்ணு பார்த்து என்னை வந்து கல்யாணம் பேசும்போது ஸ்ரீதர் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே சொல்வார், உன் வீட்டில் ஏன் உன்னை எப்போவுமே மட்டம் தட்டி பேசுகிறாங்க, நீ என்ன சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லையா, நீ எவ்வளோ பெரிய டான்ஸராக இருக்க, நீ ஒரு விஷயம் நீ பண்ணுறணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஃபஸ்ட்டு என்னை ஊக்குவிச்சது என் ஹஸ்பண்ட். ஆயிடுச்சு 35 வருஷம் முன்னாடி நான் சொல்கிறது. அப்போ எனக்கே தெரியாது. ஸோ என்னால் இது முடியாது போல இருக்குது, நான் படிக்க மாட்டேன் போல இருக்குது, நான் வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக நானே நான் நினச்சிப்பேன். ஸோ இந்த தாழ்வு மனப்பான்மைங்கிறது நமக்குள்ளே இன்பானாக இருந்தால் கூட எப்படி நம்மளை பெற்றவங்க நம்மளை மட்டம் தட்டுறாங்க. அண்ட் புகுந்த சில பேர் வந்து பிறந்த வீட்டில் நல்லா ஊக்குவிச்சிருப்பாங்க, ஆனால் புகுந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மட்டம் தட்டுவாங்க. நீ என்ன பெருசாக ரொம்ப நல்லா இருக்கியா, நீ பெருசாக என்ன நல்லா சமைச்சிருவியா, நீ என்ன பெருசாக இதை ஹேண்டில் பண்ணிடுவியான்னு அடுத்தவங்க வந்து நம்மளை சொல்லும் பொழுது நம்மளே நம்மளை வந்து முடியாது போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்போம். ஸோ என் லைஃப்பில் நான் எப்படி இந்த காம்ப்ளெக்ஸ்லேருந்து நான் வெளியில் வந்தேன் அப்படின்னு சொன்னால், என் மாமியார் வீடு எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு. என் மாமியார் வந்து எப்போவுமே என்ன என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு 50 ரூபா புடவை நீ கட்டியிருந்தா கூட உனக்கு அழகாக இருக்கும், ஆனால் என் பொண்ணுக்கு யார், எங்கள் நாத்தனாரை சொல்லுவாங்க, ஹேமாக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்காதுன்னு. ஸோ நான் நிறைய விஷயங்கள் எங்கே கற்றுக்கிட்டேன்னா என் மாமியார் வீட்டில் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு காம்ப்ளெக்ஸ்லேருந்து எப்படி நம்ம வெளியில் வரணும், இவங்க எப்படி என்னை ஊக்குவிக்கிறாங்க அப்படின்ட்டுன்னு. ஏன் உன்னால் முடியாதா, கண்டிப்பாக உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் லைஃப்பில் வந்து வளரும் பொழுது நம்மளுடைய பசங்க, நமக்கு குடும்பம் பெருசாகுதுன்னு சொல்லி ஒரு படி அடுத்தது நம்ம வரச்சே நமக்கு வீட்டில் பெரியவங்க இல்லை, நம்ம என் மாமியார் இறந்துட்டாங்க. அப்போ தன்னந்தனியாக நான் இருக்கும் பொழுது என்னோடய காம்ப்ளெக்ஸ் லெவல் எப்படி வெளியில் வந்தது அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட வேலைக்கு போனேன். அவர் வந்து எனக்கு நிறைய ஊக்கம் கொடுத்தார். நீ வந்து எவ்வளோ இன்டெலிஜென்ட் பாரதி, உன்னால் என்ன முடியாது சொல்லு, you can do அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த என்கரேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நம்மளுடைய காம்ப்ளெக்ஸ்லேருந்து நம்ம வெளியில் வர முடியும். அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இப்போ நீங்கள் அழகாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அழகுங்கிறது இயற்கையிலேயே கடவுள் நமக்கு கொடுக்கறது. நம்ம மூஞ்சியை பார்க்கும்பொழுது யாராவது ஒருத்தர் நம்மளை சொல்லியிருப்பாங்க, என்ன நீ பெரிய இதுவா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு உங்களோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா, மற்றவங்க சொல்கிற கிரிட்டிசிசம், உங்களை பற்றி நெகட்டிவாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் எப்போவுமே சீரியஸாக எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்களை ஒரு நெகட்டிவ் அவங்க சொன்னாங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு 100 நெகட்டிவ் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தான் அடுத்தவங்க நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வாழ்க்கையில் இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கன்னா, அடுத்தவங்க சொல்கிற அந்த கமெண்ட், அடுத்தவங்க சொல்கிற அந்த கிரிட்டிசிசம், உங்களை வந்து தாழ்வாக பேசுகிறாங்க இல்லைங்களா, அதுலேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வாங்க. நீ என்ன தாழ்வாக பேசுனேன்னா உன்கிட்ட 100 இருக்கும். அதனால் எனக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் அழகாக இல்லையா பரவாயில்ல, என்னை யார் பார்க்குறாங்களோ அவங்க கண்ணுக்கு நான் அழகாக இருந்தால் போதும். நான் ஒரு டாக்டர்கிட்ட போனேன். எனக்கு சர்ஜரி ஆகி 25 26 இயர்ஸ் ஆகுது. எனக்கு வந்து ஹிஸ்டரெக்டமி, யூட்ரஸ் சர்ஜரி எல்லாம் பண்ணி 25 26 இயர்ஸ் ஆகுது. ஸோ அந்த டைமில் நான் போயிருக்கிறச்சே ஒரு அந்த ஸ்கேன் டாக்டர், நான் பேர் சொல்ல விரும்பலை, அந்த ஸ்கேன் டாக்டர் என்னை வச்சு எப்படி பைசா பண்ணலான்னு பிளான் போட்டாங்க. ஸோ இந்த ஸ்கேன் டாக்டர் என்னை இருக்க வச்சுட்டு ஒரு சர்ஜனை வர வச்சாங்க. ஸோ அந்த சர்ஜனும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க, கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. நான் நம்ம அப்படியே அந்த ஸ்கேன் டேபிளில் நான் படுத்திருக்கேன். அப்புறம் அந்த ஸ்கேன் டாக்டர் என்கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு பெரிய ப்ராப்ளம்மு, நீ வந்து இவ்வளோ சின்ன வயசில் யூட்ரஸ் எல்லாம் எடுத்தனால உனக்கு பெரிய, நாளைக்கு உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். ஸோ இந்த டாக்டரை நீ பார்க்கணுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நம்மளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அந்த ஸ்கேன் டாக்டர், இந்த டாக்டர் அந்த சர்ஜன் கிட்ட, அந்த சர்ஜன் என்கிட்ட திரும்ப உனக்கு ஒரு சர்ஜரி பண்ணணுமா, உன்னோட வயிறு எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆனதுக்கு காரணமே உன்னோட இந்த சர்ஜரி தான். ஸோ அந்த டாக்டர் உனக்கு சரியாக பண்ணலை, நீ இப்படி ஒரு சர்ஜரி பண்ணி அழகாயிடுவ, உனக்கு ஃப்ளாட்டாக இருக்கும் உன்னோட அப்டமன். நான் டாக்டர்கிட்ட எந்திரிச்சு சொன்னேன், எனக்கு ஃப்ளாட்டாக அப்டமன் இருக்கவே வேண்டாம், நான் இருக்கிறபடியே இருந்துக்கிறேன். நீ எவ்வளோ அசிங்கமாக இருக்க தெரியுமா இப்போ பார்க்குறதுக்குனாரு. பரவாயில்ல டாக்டர்னு. என்னுடைய ஃபேமிலியில் என்னை இப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நான் த்ரிஷாவுக்கோ இல்லை ஐஸ்வர்யா ராய்க்கோ நான் காம்படிட்டர் கிடையாது. நான் ரேம்ப் வாக் போக மாட்டேன். நான் என்ன அந்த டாக்டரை உட்காத்தி வச்சு எவ்வளோ என்னை வந்து பேச முடியுமோ. என்ன நீனு ஒரு இந்த வயசுக்கு ஏற்ற மாதிரியா நீ இருக்க, உன் வயறு உன்னோட என்ன நீ இப்படி இருக்கேன்னு அந்த டாக்டர் என்ன பேசினேன். அப்படி நான் டாக்டர்கிட்ட சொன்னேன், நீங்கள் உடம்புக்கு வைத்தியம் பண்ணுறீங்க, நான் மனசுக்கு வைத்தியம் பண்ணுறேன், எனக்கு உங்கள் சர்ஜரி தேவையில்லைன்னு நான் சொல்லிட்டு வந்தேன். ஸோ நீங்கள் உங்களை எப்படி தயார் பண்ணிக்கணுன்னா, எனக்கு தெரியும் நான் எப்படிங்கிறது, நான் அழகாக இருக்கேனா அசிங்கமாக இருக்கேனா, நான் நல்லவளா கெட்டவளா, நான் என்னங்கிறது I know. So உங்கள் காம்ப்ளெக்ஸ் லெவல்லேருந்து நீங்கள் வெளியில் வரணுன்னா ஃபஸ்ட்டு அடுத்தவங்க சொல்கிற கமெண்ட்டை இக்னோர் பண்ணுங்கள். மற்றவங்க உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், உங்கள் பசங்களாக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், என்னம்மா உனக்கு புடவை கட்டிக்கவே தெரியல அப்படின்னா, ஐயோ பாரு அப்படியா எனக்கு புடவையே கட்டிக்க தெரியலையா, நான் பண்ணவே பண்ணாதீங்க. பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு எப்படி கட்டிக்க தெரியும், உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறத நீங்கள் மாற்றிக்கோங்க. அவங்க சில பசங்க நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணும்பொழுது நம்ம பண்ணுற மிஸ்டேக்கு பசங்க கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் பண்ணுவாங்க, அது வேறு, அது நம்ம வந்து மாற்றிக்கலாம் கொள்ளலாம். பட் உங்களுடைய ஒரு விஷயத்தை நீங்கள் சரியாக சமைக்க தெரியலையா, அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களா, அதுக்காக ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் காம்ப்ளெக்ஸ்லேருந்து நீங்கள் வெளில வாங்க, எப்படி அதில் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். அப்போது உங்களோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் வளர்கிறதுக்கு அது ஒரு பெரிய பாலமாக இருக்கும். ஸோ இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு ஸ்ரீவித்யா ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி நான் எனக்கு பிம்பிள் நிறையா இருக்குது, அதனால நான் அழகாக இல்லை, இதெல்லாம் மேட்ரே கிடையாதுங்க. உங்களுக்கு பிம்பிள் நிறையா இருக்கா, போய் ஒரு ஸ்கின் டாக்டர் பாருங்கள். இல்லையா வீட்டு வைத்தியமே நிறையா பண்ணி நீங்கள் பிம்பிளை வந்து குறைக்க முடியும். எதுவுமே முடியாது அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் கிடையவே கிடையாது.
சூப்பர் மேம், நான் அசந்து போய் கேட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். ஏன்னா இப்ப இருக்கிற யங் ஜென்ரேஷன் பெண்களுக்கு வந்து சீக்கிரமே உடஞ்சு போயிடுறாங்க. நம்ம ஏதோ ஒரு விஷயம் யாரோ ஏதோ ஒண்ணு சொல்லிட்டா அவங்க மனசு வந்து நொறுங்கிடுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா அவங்க கஷ்டத்தையே பார்க்காம வளர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம், ட்ரூ ட்ரூ.
ஸோ இதை பார்க்கக்கூடிய தாய்மார்கள் வந்து இந்த பதிவை நீங்க சொன்ன விஷயங்களை அவங்க பிள்ளைகளுக்கு எடுத்துட்டு போய் சொல்லணும் அப்படின்னு தான்.
ஏன் ஒரு விஷயம் நீங்கள் நினைவு வச்சுக்கோங்கங்க, நாம தான் ராஜா. நம்மளை வந்து எப்போவுமே உங்கள் இமோஷன்ஸ், உங்களுடைய கண்ணீர் இல்லை உங்களுடைய பணத்தை அடுத்தவங்க வந்து அதை டிசைட் பண்ணவே கூடாது. அண்ட் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் தான் உங்களை ரூல் பண்ணணுமே தவிர மற்றவங்க வந்து உங்களை ரூல் பண்ண விடவே விடாதீங்க. அது ஹஸ்பண்டாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், பிள்ளைங்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தேவை இல்லை, நீங்கள் எப்படி வாழணும், என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, என்ன சாப்பிட்ணும், எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். Don't allow others to rule your emotions.
Super ma'am, ரொம்ப ஒரு அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
Thank you.